ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோத்தா புயல் காரணமாக வட மாவட்டங்களில் மழை விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. அதன் காரணமாக ஞாயிறு மாலை அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு பாலாற்றில் வந்து கொண்டிருக்கிறது. மாலையில் அதனுடைய அழகை கண்டு ரசியுங்கள். பாலாற்றில் வெள்ளப்பெருக்கை கண்டு ரசியுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மேற்கொண்டு வீடியோக்களை கண்டுகளிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.